அனைத்து ராகவேந்திர சுவாமி பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரம். இப்போ ராகவேந்திர சுவாமிகளுடைய வர்தந்தி உற்சவம் பல ராகவேந்திர சுவாமி மடத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பார்க்க போனா ராகவேந்திரனுடைய அவதாரம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, திம்மன்ன பட்டர் மற்றும் கோபிகாம்பாள் இவா ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே குழந்தை இருந்தது. ஒரு பொண்ணு ஒரு பையன். வெங்கடாம்பாள் gururajar. இப்படி ரெண்டு குழந்தை இருந்த பொழுதும் குழந்தை இருந்த பிரயோஜனம் இல்லை, சத்புத்திரன் வேணும் அப்படின்னு திம்மன்ன பட்டர் நினைச்சார். நேரா திருமலா திருப்பதி ஸ்ரீனிவாசனுடைய சன்னிதானத்துல ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை பிரவச்சனம் பண்ணார். ஸ்ரீனிவாசனுடைய கருணையினால் பாருங்க கோபிகாம்பாள் கருவுற்றார். எப்பொழுது நம்ம சங்குகர்ண தேவதையாக இருந்து பிரகலாதனாகி பாக்லேக ராஜனாகி வியாசராஜராகி இந்த கலியுகத்தில் உள்ள அனைத்து ஜனங்களையும் கடை தேற்றுவதற்காக கோபிகாம்பாள் வயிற்றுல இப்ப கருவில் உதத்திருக்கிறார். எப்ப கருவில் வந்து அமர்ந்தாரோ கோபிகாம்பாங்களுடைய நடவடிக்கையில பலவிதமான மாற்றங்கள் நடந்தது. கருவிட்டிருந்த சமயம் எல்லாருமே இந்த புளிப்பான சமாச்சாரம் ஏதோ சாப்பிடுவாங்க, சாம்பல் சாப்பிடுவாங்கோ, மாங்காய் சாப்பிடுவாங்கோ. கோபிகாம்பாள் என்ன செய்தா, இந்த செம்மண் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. அங்கிருந்து வந்து ஏமா இப்படி சாப்பிடுற, குழந்தைக்கு என்ன ஆயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கோபிகாம்பாள் கிட்ட கேட்டா, இது என்னுடைய விருப்பம் இல்லை அம்மா, வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை கேட்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, செம்மண் சாப்பிட சொல்லி குழந்தை கோபிகாம்பாளுக்கு அறிவுறுத்துகிறது என்றால் அந்த கர்ப்பப்பையிலேயே தான் மிக உயர்ந்த சந்நியாசி ஆக போகிறேன் என்பதனை கருவுற்ற காலத்திலிருந்தே உணர்த்தி இருக்கிறார் தன்னுடைய தாய்க்கு. செம்மண் நிறத்தில் அந்த கருவறையை உருவாக்கி வைத்தார் என்பதே இதனுடைய உண்மை. சரி, இப்படி இருக்கிற நேரத்துல திடீர்னு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறச்சு விடிகாத்துல 3 மணிக்கு டபால்னு கோபிகாம்பாள் எழுந்திருச்சுட்டு நேரா காவேரி நதி தீரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுறார். ராத்திரி நேரம் ஏதோ ஒண்ணு ஆயிட்டா என்ன பண்றது அப்படின்னா, சன்னியாசிகளுக்கு குளிக்கக்கூடிய நேரம் அப்படின்னா 3 மணிலிருந்து 4:30 மணி வரை.
அதற்கு முன்னாடி நாம குளிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. நமக்கு 4:30 மணி மேலுக்கு தான் நம்ம எல்லாம் நதியில ஸ்நானம் பண்ணக்கூடிய அதிகாரம். அதுதான் உஷத் காலம், பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா யதிவரேண்யர்கள் ஏன் இதை சொல்றேன்னா, இன்று வரையிலும் mantralayam த்துல சுமார் 3 மணிக்கு சாட்சாத் ராகவேந்திர சுவாமிகள் அந்த பிருந்தாவனத்தில் இருந்து அந்த பாத கொரடு துவனியை நாங்கள் கேட்டோம். கமகம என்று ரோஜாப்பூ மாலையினுடைய சுகந்த வாசனையை நாங்கள் கண்டோம். அந்த நதி ஸ்நானத்துக்கு அவர் போறதை நாங்க காஷாய வஸ்திரத்தில் பார்த்தோம் அப்படின்னு நெகிழ்ந்து பேசக்கூடிய எத்தனையோ பக்தர்களை இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அவ ஸ்நானம் பண்ற நேரம் கோபிகாம்பாள் பாருங்க, எப்பொழுது அந்த குழந்தை கோபிகாம்பாள் வயிற்றில் உதித்ததோ அப்பவே 3 மணிக்கு ஸ்நானம் ஆரம்பிச்சாச்சு. அம்மா ஏமா இந்த நேரத்துல எந்திரிக்கிறே, உனக்கு சுடு தண்ணி வேணும்னா நான் வச்சு கொடுப்பேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ செல்வ நிலை நல்லா இருந்துச்சு குடும்பத்துல, என்ன வேணுமோ அதை செஞ்சு தரக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தும் அந்த வைராகியத்தை தன்னுடைய தாயினுடைய வயிற்றில் இருக்கும் போதே ஆரம்பிச்சு. சரி குளிச்சாச்சு, என்ன பண்ணலாம், நேர வருவா ஒரு 10 வீட்டுக்கு போய் பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்ப்பஸ்திரீ கேட்க. பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு கேட்கணும்னா எவ்வளவு நிமிஷம் நிக்கணும் அப்படின்னு சாஸ்திரத்துல இது இருக்கு. பசுவனுடைய மடியில் நீங்கள் பால் கறக்கும் பொழுது அந்த பால் அந்த மடியிலிருந்து உங்களுடைய அந்த பாத்திரத்தில் விழும் நேரம் எவ்வளவோ அந்த நேரம் வரையிலும் தான் ஒரு வீதியில் ஒரு வீட்டின் முன் நிற்க வேண்டும். இது சாஸ்திரம். 10 வீடு கொடுத்தா புண்ணியம், கொடுக்கலைன்னா இல்லை. நேரா போய் என்னென்ன கொடுத்தாங்களோ அதை அத்தனையும் பகவானுக்கு நைவேத்தியம் செய்ய அதுக்கப்புறம் இந்த ஆகாரத்தை ஸ்வீகாரம் செய்யும். கொஞ்சம் நினைச்சு பாருங்கோ, வயிற்றில் குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலேயே தன்னுடைய தாய்க்கு நான் சந்நியாசி தான் என்பதை எப்படியெல்லாம் உணர்த்தியிருக்கார் பாருங்க. ஒன்று, கருவறையை அந்த சந்நியாசி நிறம் ஆக்கியது. இரண்டாவது, அதிகாலை நதி ஸ்நானம். அது மட்டுமா, 10 வீட்டில் பிக்ஷை என்று சொல்வார்கள். சந்நியாசிகளுக்கு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய உணவு கிடையாது. தன்னுடைய சிஷ்யர்களை எல்லாம் அனுப்பிச்சிடுவாங்க. பிக்ஷை என்ன கொண்டு வருதோ அதை பகவானுக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதனுடைய பிரசாதத்தை ஸ்வீகாரம் செய்கிறது. அதுக்கப்புறம் பாட்ட பிரவச்சனம். இதையே கோபிகாம்பாளுடைய கருவறையில் இருக்கும் பொழுதே தொடங்கி விட்டார். யாரு யாருன்னு சொல்லுது, இனிமேல் தான் பேரே வைக்கணும். வெங்கடநாதன்னு சொன்னா இன்னும் குழந்தை பிறக்கவே இல்லை, உதித்திருக்கு அந்த குழந்தை. அது மட்டும் அல்லமா, கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே கோபிகாம்பாள் 4-5 கிரந்தங்களை எழுதியிருக்கு.
என்ன ஆச்சரியம்! கிரந்தம் எழுதுறது ஒரு என்ன பெரிய விஷயமா அல்ல. அந்த குழந்தை கருவில் உதிப்பதற்கு முன் அவள் எந்த கிரந்தமும் எழுதவில்லை என்பது சரி. குழந்தை பிறந்த பின்னாடி கோபிகாம்பாள் ஏதாவது கிரந்தம் எழுதியிருக்கிறார்னா இல்லை. அந்த குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே தன்னுடைய தாயை கிரந்தங்களை எழுத தூண்டியது அந்த குழந்தை. கொஞ்சம் நினைச்ச பாருங்க. இந்த உலகத்தில் அத்தனை பக்தர்களும் உத்தாரம் செய்வதற்காகவே ஒரு அவதாரம், அதுவே இன்று பாரெல்லாம் போற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ராகவேந்திரா என்கின்ற மந்திர சொல், குருராஜா என்கின்ற வார்த்தையை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ அவரது வாழ்க்கையில் இவராகவே உள்வந்து அவர்களுக்கு என்னென்ன வேண்டுமோ காமதேனுவாகவும் கல்பத்தருவாகவும் சிந்தாமணியாகவும் என்ன வேண்டுமோ அனைத்து அபீஷ்டங்களையும் பக்தர்களுக்கு கொடுப்பவர் நம் குருராஜா. ஏன்னா வர்தந்தி உற்சவம் கொண்டாடுவது மிகப்பெரிய விஷயம் அல்ல, எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனா அந்த வர்தந்தி உற்சவமாவது எப்படி அப்படின்னா பாருங்க, அந்த கர்ப்ப வாச அந்த நேரத்தில் கோபிகாம்பாள் என்னென்ன அனுபவங்களை பெற்றாள் அப்படின்னு சொல்லிட்டு raghavendra vijayam என்கின்ற ஒரு உயர்ந்த நூல் அற்புதமாக விவரிக்கிறது. இதை நிச்சயமாக வர்தந்தி உற்சவத்தில் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான விஷயம். எப்பவுமே எதை ஞானத்தினாலே மோட்சம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பஜிசு திளிது பஜிசு, எந்த காரியம் வேண்டுமானாலும் செய், அதை தெரிந்து செய் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் விளக்குகின்றன. ஒரு உற்சவம் கொண்டாடுவது அப்படின்னா அதை எதற்காக கொண்டாடுகிறோம் என்பதை அறிந்து செய்வதே மோட்ச சாதனை என்று கூறுகிறது. இனி வருகின்ற ஒவ்வொரு வர்தந்தி உற்சவத்திலும் இந்த நிகழ்ச்சியை மட்டும் மறந்து விடாதீர்கள் பக்தர்களே. அறிந்து ராகவேந்திர சுவாமிகளை உங்களால் எப்படி முடியுமோ போற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்கள். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.